துபாயிலிருந்து இலங்கை வழியாக வந்த விமானத்தில் தங்கம் கடத்துவதாக வந்த தகவலை அடுத்து மதுரை விமான நிலையத்தில் வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் சோதனை செய்தனர். இதில் இளையான்குடி மற்றும் மதுரையைச் சேர்ந்த 3 பயணிகளிடம் நடைபெற்ற சோதனையில் பெண்ணில் மறைத்து கடத்தி வரப்பட்ட சுமார் 1 கோடி ரூபாய் மதிப்பிலான 2 கிலோ 200 கிராம் தங்கமும் விமானத்தினுள் பயணிகள் இருக்கை அருகே பேப்பரில் சுற்றப்பட்டிருந்த 1 கிலோ 700 கிராம் தங்கமும் கைப்பற்றப்பட்டது. திருச்சி மாவட்டம் முசிறியில் அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரியில் ஆசிரியர் கழகம் சார்பில் பல்கலைக்கழக மானிய குழுவை கலைக்கக்கூடாது, புதிய உயர்கல்வி ஆணையம் அமைக்கக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருச்சி மண்டல தலைவர் சார்லஸ் செல்வராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பேராசிரியர்கள் மருதை வீரன், செந்தில்குமார் மற்றும் பேராசிரியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். வேலூர் மாவட்டம் பெரணமல்லூரை சேர்ந்த கூலி தொழிலாளி சுந்தர்ராஜன் என்பவர் திருவள்ளுவர் சேவா சங்கம் சார்பில் திருக்குறளின் மேன்மையை உலகிற்கு உணர்த்தவும் திருக்குறளை மற்றவர்கள் கற்க விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கத்திலும் 1 சென்டிமீட்டர் நீளமும் 3 சென்டிமீட்டர் அகலமும் கொண்ட ரோல் போன்ற தாளில் 965 சென்டிமீட்டர் நீளத்தில் 1330 திருக்குறளையும் எழுதி சாதனை படைத்துள்ளார்.
நான் வந்து திருக்குறள் மேலே இருக்க ஈடுபாடு காரணமாக திருக்குறளை ஆல்ரெடி முன்னாடி வந்து ஒரு குட்டி திருக்குறள் புத்தகம் எழுதியிருக்கேன். அது வந்து பல இடங்களில் வந்து பாராட்டு பெற்றிருக்கேன். அப்புறம் அதுக்கப்புறம் வேறு ஒன்று எழுதணும், இன்னொன்று செய்யணும், எல்லாம் இது பண்ணணும், புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து மறுபடியும் ஒரு ரோல் மாதிரி செஞ்சுருக்கேன்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் நகராட்சி அலுவலகத்தில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்க்க ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. நகராட்சியின் ஆணையாளர் செந்தில் முருகன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் முக்கியமாக உணவு பேக்கிங் செய்வதற்கான பிளாஸ்டிக் ஷீட், பிலிம் ஒட்டிய சீட் பதிலாக வாழை இலை, பாக்குமர இலை பயன்படுத்த அறிவுரை வழங்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் ஹோட்டல் உரிமையாளர்கள், மருந்தக, தனியார் மருத்துவமனை உரிமையாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மாவட்ட வருவாய் ஊழியர்கள் சங்கம் சார்பில் ஈரோடு மாவட்ட ஆதிதிராவிடர் நலத்துறை அதிகாரியை கண்டித்து வெளிநடப்பு போராட்டம் நடைபெற்றது. ஆதிதிராவிடர் நலத்துறை துணை ஆட்சியராக பணிபுரியும் ராமச்சந்திரன் என்பவர் உடன் பணிபுரியும் அலுவலர்கள் விடுப்பு ஒப்படைப்பு சான்றிதழ் மற்றும் ஊதிய சான்றிதழ்களில் கையொப்பம் இடுவதற்கு லஞ்சம் கேட்பதாகவும் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வலியுறுத்தினர். வேலூரில் தமிழகம் என்ற பெயரிடப்பட்ட பொன்விழா ஆண்டை முன்னிட்டு பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான தடகள போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியை மாவட்ட ஆட்சியர் ராமன் துவங்கி வைத்தார். இதில் 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். போட்டிகளில் முதல் 3 இடங்களில் வெற்றி பெற்றவர்கள் சென்னையில் நடைபெறும் மாநில அளவிலான போட்டிகளில் கலந்து கொள்ள உள்ளனர்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்த மூலனூர் அருகே வெடிமருந்து தொழிற்சாலை அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதியைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்டோர் வெடிமருந்து குடோனை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த தொழிற்சாலையை அரசு தடை செய்யாவிட்டால் 5000 பேர் தங்களது ஆதார் கார்டு மற்றும் ரேஷன் கார்டுகளை அரசு அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப் போவதாக கூறிய கிராம மக்கள் உடனடியாக வெடிமருந்து தொழிற்சாலைக்கு தடை விதிக்க வேண்டும் எனவும் அரசுக்கு கோரிக்கை வைத்தனர். சென்னை அடுத்த ஆவடி சுற்றுவட்டார பகுதிகளில் பூட்டிய வீட்டில் கொள்ளையடிக்கும் மர்ம நபர்கள் ஆவடி பேருந்து நிலையம் அருகே சுற்றித் திரிவதாக ஆவடி காவல் உதவி ஆணையர் ஜெயராமனுக்கு தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் தனிப்படை காவல்துறையினர் ஆவடி பேருந்து நிலையத்தில் சந்தேகத்திற்கு இடமளிக்கும் வகையில் சுற்றித் திரிந்த காமராஜன், சீனிவாசன் என்ற இருவரை பிடித்தனர். அவர்களிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டதில் அவர்கள் இருவரும் பூட்டிய வீட்டில் கொள்ளையடித்து வந்தது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து அவர்களிடமிருந்து 30 சவரன் தங்க நகையை பறிமுதல் செய்த காவல்துறையினர் இருவரையும் புழல் சிறையில் அடைத்தனர். கொடைக்கானலில் உள்ள உகார்தே நகர் பகுதியில் ஜான்மூர்த்தி என்பவர் தான் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சுய உதவி குழுக்களுக்கு கடன் வழங்கும் அதிகாரி என கூறி நூற்றுக்கணக்கான பெண்களிடமிருந்து 20,000 ரூபாய் வசூல் செய்துள்ளார். பணத்தை பெற்றுக்கொண்ட அவர் தப்பிக்க முயன்றதாக கூறப்படுகிறது. இவரின் நடத்தையில் சந்தேகமடைந்த ஒரு சிலர் கொடைக்கானல் கோட்டாட்சியர் மோகனாவிற்கு ரகசியமாக தகவல் அளித்தனர். தகவல் அறிந்து வந்த கோட்டாட்சியர் காவல்துறையின் உதவியுடன் ஜான் மூர்த்தியை கைது செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் நத்தத்தில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சட்ட ஆலோசனை அமைப்பு மூலம் பள்ளி மாணவிகளுக்கு சட்டக்கல்வி விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட உரிமையியல் மற்றும் குற்றவியல் நீதிபதி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பள்ளி மாணவிகளுக்கு இலவச கணினிகள், சட்ட புத்தகங்கள், பீரோக்கள் உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள், மாணவிகள் கலந்து கொண்டனர். காவிரி டெல்டா மாவட்டமான நாகை மாவட்டம் பருவமழை காலங்களில் வெள்ள நீரால் பாதிக்கும் மாவட்டமாக இருந்து வருகிறது. இதனை கருத்தில் கொண்டு தமிழக அரசு இந்த ஆண்டு வாய்க்கால்கள் குடிமராமத்து பணிக்காக 13 கோடி நிதி ஒதுக்கீடு செய்து தற்போது பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளை தமிழக அரசால் நியமிக்கப்பட்டுள்ள கண்காணிப்பு அலுவலர் நாகராஜன், மாவட்ட ஆட்சியர் சுரேஷ்குமார் மற்றும் பொதுப்பணித்துறை அலுவலர்களுடன் சென்று பார்வையிட்டார். மத்திய அரசு உயர்கல்விக் கொள்கையை கைவிட வேண்டும், பழைய பல்கலைக்கழக மானியக் குழுவை தொடர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தஞ்சை அரசு மன்னர் சரபோஜி கல்லூரி முன்பு தமிழ்நாடு அரசு கல்லூரி ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இந்திய உயர்கல்வி ஆணையம் என்ற அமைப்பை உருவாக்கும் சட்ட முன்வடிவை இந்த நடுவண் அரசு இயற்றியுள்ளது. அதற்கு முன்பாக அதை கல்வியாளர்களின் கருத்து அறிவதற்கு 20ஆம் தேதி காலக்கெடு நிர்ணயித்துள்ளது. இன்று இந்தியா முழுவதும் அந்த சட்ட வரைவு இருக்கக்கூடிய குறைபாடுகள், அதில் இருக்கக்கூடிய பாதகங்கள், அரசியல்வாதிகளின் கையில் இந்த உயர்கல்வி சிக்கினால் கல்வி வளர்ச்சி இருக்காது.
நாகை மாவட்டம் சீர்காழி அருகே கொள்ளிடம் ஆற்றின் கரை பாதுகாப்பு சாலையில் காவல் ஆய்வாளர் முனிசேகர் தலைமையிலான போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது அவ்வழியாக வந்த 4 டிராக்டர்களை சோதனை செய்ததில் அதில் கொள்ளிடம் ஆற்றிலிருந்து திருட்டுத்தனமாக மணல் கடத்தி வரப்பட்டது தெரியவந்தது. இதனையடுத்து மணல் கொண்டுவரப்பட்ட டிராக்டர்களை பறிமுதல் செய்த போலீசார் மணல் திருட்டில் ஈடுபட்ட 7 பேரை கைது செய்தனர்.